செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கான வாக்கு ஒன்று வந்திருக்கின்றது. இந்த வாக்கு எனது என் தங்கப்பிள்ளை உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. உன்னுடைய குலதெய்வம் அத்தனை எளிதெல்லாம் உன்னை காண வந்து விடுவதில்லை. சில அதிசக்தி வாய்ந்த நாட்களில் அவருடைய சில விஷயங்கள் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் அவர்கள் உன்னை தேடி தோன்றி வந்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் உனக்கு ஏதேனும் பிரச்சனைகள் உன்னை வந்து வாட்டி வதைத்து கொண்டிருந்தாலும் அந்த நேரத்தில் உன்னை தேடி வந்து விடுவார்கள். அப்படி ஒரு சூழ்நிலைதான் இன்று உன்னை சந்திக்க வந்திருக்கிறார்கள். உன்னுடைய குலதெய்வத்தின் மனதில் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு உடனே சொல்லிவிட வேண்டும் என்று இருக்கிறது. அதை இந்த நல்ல நாளில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். அப்படி உனக்கு இதனை தெரிவித்து விட்டால் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? அவர்கள் நினைத்தது சரி என்று உன் அம்மா எனக்கு தோன்றியது. அதனால்தான் அவர்கள் சொன்ன விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, பொதுவாக சில நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஒன்று முடிந்தால் அடுத்து, அடுத்து முடிந்தால் என்று நினைக்கின்ற நேரத்தில் இன்னொரு பிரச்சனை என்று வாழ்க்கையில் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கின்றது. என் குழந்தை, நீ என்ன செய்ய போகிறாய், என்ன நினைக்கிறாய், எனக்கு நேரம் சரியில்லையே என்று, என்னுடைய குலதெய்வம் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்று, எனக்கு இதற்கு ஒரு தீர்வினை அவர்கள் கொடுக்க மாட்டார்களா என்று கேட்டாய் அல்லவா? அப்படியானால் என் செல்ல குழந்தை, ஒரு பிரச்சனை உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான தீர்வினை உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து நீ கேட்டிருக்கின்றாய். அதற்கு அவர்கள் சொன்ன பதில் இதோ. என் குழந்தை, நீ முழுமையாக கேள், நிச்சயமாக பிரச்சனைக்கான தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். என் தங்க பிள்ளையே, இன்று உனக்கு வந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனையாது என்றோ ஒரு நாள் நீ செய்த தவறின்றி விளைவுதான் தவறு என்று சொல்லிவிட முடியாது. நீ எப்போதும் அறியாமல் செய்தது என் தங்கமே, இதனால் உன் வாழ்க்கையில் இன்று உனக்கு அது கிடைத்திருக்கின்றது, ஏற்பட்டும் இருக்கின்றது. இந்த சூழ்நிலை மிகவும் கொடுமையானது. உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவில்லை என்றால், அதை மறுக்கவும் முடியவில்லை என்றால், நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனைகள் இப்படி வருகின்றது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் சில அதிசக்தி வாய்ந்த முக்கியமான சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உடன் இருக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இப்போது உன்னை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சில தவறுகள் நிச்சயமாக எல்லோருக்கும் நடக்கும். தவறை செய்யாத மனிதன் என்று யாரும் கைகட்டி விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்போது இன்று உனக்கு நீயும் அதேபோல் தெரியாமல் செய்த ஒரு தவறினால் இன்று மனம் வேதனை அடைகின்ற நிலைமை உனக்கு வந்து விட்டதல்லவா? என் தங்க பிள்ளையே, என்னதான் இந்த வாழ்க்கை பற்றிய பயம் உனக்கு அதிகமாக வந்திருக்கின்றதோ என்று இருந்தாலும் ஒரு சில விஷயம் மட்டும்தான் உன்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றது. அதுதான் நீ உன்னுடைய குலதெய்வத்தின் மீது கொண்டிருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை அது மட்டுமில்லாமல் என் தங்க பிள்ளை உன்னுடைய குலதெய்வம் எப்போதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்களை தர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த நேரத்தில் என் பிள்ளை எல்லா பிள்ளையும் நீயும் மனவாட்டத்தையே இருந்து கொண்டிருக்கின்றாய். பிரச்சனைகள் இப்போது உனக்கு இருப்பது உண்மைதான். உனக்கே அம்மா நிச்சயமாக ஒரு வரம் எனக்கு நேரம் சரியில்லையா என்று சொல்லி புலம்புகின்ற அளவிற்கு இருக்கின்றது என்பதையும் நானும் நன்கு உணர்கின்றேன். ஆனால் இது நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் உனக்கும் தீர்வினை நான் இப்போது தந்து விடுகின்றேன். இதை உனக்கு கொடுத்தவர்கள் யார் என்பதையும் உனக்கு நான் இப்போது சொல்கிறேன். என் செல்ல குழந்தையே, இந்த பிரச்சனையால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன தெரியுமா? உன்னுடைய அன்றாட செயல்பாடுகள் எல்லாம் தடைபட்டு நின்று விட்டது. நீ ஒவ்வொரு நாளும் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை உன்னால் சரியாக செய்துவிட முடியவில்லை. நீ ஒன்று நினைத்தால் அங்கு வேறொன்று நடக்கின்றது. நீ முடியும் என்று நினைத்தால் அங்கு வேறொன்று நடக்கின்றது. இந்த விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளை உனக்கு முடியாமல் போய்விடுகின்றதல்லவா? அது மட்டுமல்லாமல் நான் இப்படிதான் வாழப்போகிறோமோ என்று நினைத்து வேதனைப்படுகின்றாய் அல்லவா? காலம் முழுவதும் நமக்கு இப்படிதான் இருக்குமோ? இனி ஒரு நாளும் என் பிள்ளை நாம் வாழ்க்கையில் நமக்கென்ற சந்தோஷம் கிடைத்து விடாதா? ஒரு முறை நாம் தெரியாமல் செய்த தவறுக்காக இத்தனை பெரிய தண்டனைகள் நியாயமா என்று என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, ஒருவர் ஒரு தவறை செய்துவிட்டு அதை உணராமல் இருந்தால்தான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். மாறாக நாம் செய்தது தவறு என்று என் பிள்ளை தெரிந்துவிட்ட பிறகும் அதை அவர்கள் உணர்ந்து கொண்ட பிறகும் மேலும் மேலும் அதை சொல்லி அவர்களை காயப்படுத்தக்கூடாது. அதுவும் மிகவும் தவறான செயலாகும். என் குழந்தையை இது போன்ற தவறான செயல்களில் எல்லாம் என் குழந்தை நீ செய்வதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பற்றி மிகவும் சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் இத்தனை காயத்தையும் கொடுத்து விட்டது என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள். உன்னுடைய குலதெய்வத்தின் மனவேதனை இதுதான். தவறுகளை செய்வதற்கு முன்பாக என் பிள்ளை யோசிக்காமல் இப்போது பிரச்சனைகள் வந்தவுடன் ஐயோ அம்மா அப்பா என்று சொல்லும் போது உடனடியாக உன்னை அதிலிருந்து காப்பாற்ற முடியாமல் இதற்கு காரணமாக நீயாகவே இருக்கின்றாய். என் குழந்தையே, இப்போது உனக்கு கஷ்டங்கள் நிச்சயமாக கொடுக்கின்றவர்களை மீண்டும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ ஏற்றுக்கொள். உனக்கு வந்துவிடும் என்பதையும் எனக்கு நன்றாக தெரியும். எந்த ஒரு காலகட்டத்திலும் உனக்கு துரோகம் செய்தவர்களோ, ஒரு முறை உனக்கு வேண்டுமென்றே காயங்களை கொடுத்தவர்களையோ அல்லது உனக்கு வேண்டுமென்றே தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கியவர்களே நீ ஒரு நாளும் மறக்க கூடாது. மீண்டும் அவர்களோடு பழகுகின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் அதிலிருந்து நீ வெளியே வர வேண்டுமே தவிர அதன் பிறகு ஒருபோதும் அந்த உறவினை நீ தொடரக்கூடாது. என் தங்கமே, இப்போதெல்லாம் என் பிள்ளை நீ இந்த கலியுகத்தில் செய்கின்ற விஷயங்கள் பெரிதாகி ஒரே நேரத்தில் மாற்றங்கள் முன்னிலையில் தெரியப்படுத்துகின்றது. அதனால்தான் இன்று என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் முதலில் அடுத்தவரிடம் பகிர்ந்து கொள்வதை நிச்சயமாக நிறுத்து. சரியானதாக இருந்தாலும் அதை இன்னொருவரிடம் சொல்லும் போது அவர்கள் நிச்சயமாக உன்னை வேண்டுமென்றே காயப்படுத்ததான் துடிப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நேரம் சரியில்லை என்று நினைப்பதை விட என்றோ ஒரு நாள் வரப்போகின்ற பிரச்சனை இன்று உனக்கு நிச்சயமாக வந்திருக்கிறது. நான் இப்போதே இந்த பிரச்சனைக்கு தீர்வை கண்டு விடுவோம் என்று நம்முடைய உடலில் தெம்பு இருக்கும் வரை நாம் இதனை நிச்சயமாக எதிர்கொண்டு விடுவோம் என்று நினைக்க வேண்டுமே தவிர இன்னும் பல நாட்கள் கழித்து இந்த பிரச்சனை நிச்சயமாக வந்திருந்தால் பரவாயில்லை என்று நினைக்க கூடாது. கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே வந்து சென்று மறைவதுதான் நல்லது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். கஷ்டங்கள் என்றோ வர வேண்டியது உன்னுடைய நல்ல நேரம் உனக்கு இப்போதே வந்திருக்கின்றது. அதனால் இப்போதே இதனை எதிர்கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, மனப்பக்குவத்தோடு என் குழந்தை நீ உன்னுடைய செயல்களை சரியாக செய்துவிடு. இதனை எதிர்கொள்கின்ற வலிமை அம்மா உனக்கு தருகின்றேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நல்ல வழி பிறக்கத்தான் போகிறது. நான் உனக்கு அதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பேன் என்று உன்னுடைய குலதெய்வம் உனக்கு நல்ல ஆறுதலையும் வார்த்தைகளையும் சொல்லி இருக்கிறார்கள். உன் வாழ்க்கை பல தகவல் தவறுகளை தாண்டி இன்று நல்ல நிலையில் இருக்கின்றது. நீ செய்த தவறு என்னவென்பதையும் உணர்ந்து கொண்டு உன்னை திருத்திக் கொண்டு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்க உன்னுடைய குல தெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமுமான இந்த வராகி நானும் தயாராக நின்று கொண்டிருக்கிறேன். என் பிள்ளை, அதையும் மறந்து விடாதே. மகிழ்ச்சியோடு இரு. என்றென்றைக்கும் உன் தாயானவள் உன்னோடு உனக்கு எப்போதும் துணையாக இருந்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.